அன்பார்ந்த மாணவர்களே, இளைஞர்களே, அனைவருக்கும் வணக்கம். பாலியல் சர்ச்சையில் சிக்கிய யார் ஒருத்தரும் தங்களுடைய அந்த கீழ்த்தரமான செயலை பொதுவெளியில நியாயப்படுத்தி பேசியதை நாம் பார்த்திருக்க முடியாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஒருவரால் மட்டுமே அதை செய்ய முடியும். ஏனென்றால் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் தமிழ் தேசிய அரசியலுக்கான கட்சி நடத்துகிறார் என்றே சிலர் கருதி வருகிறார்கள். ஆனால் அவர் உண்மையில் பாலியல் பொறுக்கிகள், ஊழல் குற்றவாளிகள், சமூக விரோத செயலில் ஈடுபடக்கூடிய நபர்கள், அவர்களெல்லாம் தங்களுடைய குற்றங்களை எப்படியெல்லாம் நியாயப்படுத்திக் கொள்வது என்ற பயிற்சி பட்டறையைத்தான் நடத்தி வருகிறார் என்று சொன்னால் அது உண்மையாகும். 5 வயது சிறுமி முதல் 60 வயது பெண்கள் வரை இன்றைய சூழ்நிலையில பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த அருவருப்பான செயலில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பயிற்சி பட்டறை நடத்தி வருகின்ற தலைமை பொறுப்பில் சீமான் இருந்து வருகிறார். ஏன் அப்படி சொல்கிறோம் என்றால், அந்த பாலியல் குற்றங்களில் ஈடுபடக்கூடிய பாலியல் பொறுக்கிகள் தங்கள் செய்கின்ற அந்த செயல் ஒரு குற்றமே கிடையாது, ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாம இந்த சமூகத்துல சுதந்திரமாக வாழ்வதற்கு பயிற்சி அளிக்கக்கூடிய வகையில தானே தலைமை பொறுப்பிலிருந்து சீமான் அவர்கள் முன்னுதாரணமா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அதாவது 2011ஆம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி பாலியல் சுரண்டலை நடத்திவிட்டு ஏமாற்றி விட்டார் என நடிகை விஜயலட்சுமி அவர்கள் வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் புகார் ஒன்று கொடுத்திருக்கிறாங்க. அந்த புகாரின் அடிப்படையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்னாடி சீமான் அவர்களை விசாரணைக்கு அழைச்சிருந்தாங்க. அது சம்பந்தமாக செய்தியாளர்கள் சீமானிடம் கேள்வி எழுப்பிய போது சீமான் அவர்கள் அங்கே கோவப்பட்டு, நான் என்ன வயசுக்கு வந்த குச்சியில் உட்கார வச்சிருக்கிற ஒரு பொண்ணையா கூட்டு போய் கற்பழிச்சிட்டேன், அது மட்டும் இல்லாமல் காலேஜில இருந்து படிச்சுட்டு வரக்கூடிய ஒரு பொண்ணை கடத்திட்டு போய் நான் வந்து கற்பழிச்சிட்டேன், என்னை பற்றி குறை சொல்றதுக்கு இங்கே எவனுக்கு வந்து யோகிதை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் 7 முறை வந்து அந்த பெண்ணை கற்பழிச்சு நான் வந்து கருக்கலைப்பு செஞ்சதா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு வருஷத்துல 7 முறை வந்து யாராவது கருக்கலைப்பு செய்ய முடியுமா? அப்படி செஞ்சால் அது ஒரு சாதனை. அப்படியான ஒரு சாதனையாளர் நான் சொல்லி அவங்க கூட இருக்கிற அந்த பயிற்சி பட்டறையில் இருக்கக்கூடிய பயிற்சியாளர்களை கூட வச்சுக்கிட்டு அவர் பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம என்னோட வழக்குல இவ்வளோ அக்கறை காட்டுற இந்த அரசு அண்ணா பல்கலைக்கழக மாணவியுடைய வழக்குல இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க? யார் அந்த சார்னு இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்களா? கோயம்புத்தூர்ல 200 பெண்களை பாலியல் அத்துமீறலுக்கு உட்படுத்துற அந்த நபர்கள் மீது நடவடிக்கை என்ன அப்படின்லாம் கேள்வி எழுப்பி தன்னுடைய குற்ற செயல்களை நியாயப்படுத்தும் விதமாக கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. இதே வழக்கு சம்பந்தமா கடந்த செப்டம்பர் 18ஆம் தேதி வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு சீமான் அவர்கள் வந்திருந்தாரு. சீமானோடு அவருடைய மனைவி கயல்விழி வந்திருந்தாங்க. கயல்விழியிடம் செய்தியாளர்கள் வந்து இந்த மாதிரி உங்க கணவர் மீது பாலியல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேள்வி எழுப்பிய போது, எனக்கு என்ன அதை பத்தி கவலை இருக்குது, எனக்கு அதை பத்தியெல்லாம் எந்த கவலையுமே கிடையாது, இது சம்பந்தமா நிறைய பேர் எனக்கு வந்து கால் பண்ணி ஆறுதல்லாம் வந்து சொல்லுவாங்க, இவங்க ஏன் சம்பந்தமே இல்லாம எனக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு தான் எனக்கு வந்து அப்பெல்லாம் தோணும், அவரே மலை மாதிரி நிற்கும் போது எனக்கு என்ன அதை பத்தி கவலை இருக்குது அப்படின்னு அவங்க பதில் அளிச்சிருந்தாங்க. அதற்கு சீமான் அவர்கள் வந்து அதாவது கயல்விழி இது வரைக்கும் வந்து இந்த சம்பந்தமா என் மேல கோவப்பட்டது ஒரே ஒரு விஷயத்துக்காக தான். அதாவது என் கழுத்தை நெரிச்சு கொள்ளையில இவ்வளோ பெண்கள் இருக்கும்பொழுது உனக்கு அவ தான் கிடைச்சால பழகிறதுக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அதன் பிறகு ஒரு திறந்த வெளி ஆர்ப்பாட்டத்தில் நடிகை விஜயலட்சுமி என் மேல இந்த பாலியல் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டில் ஏராளமான பெண் ஃபாலோவர்ஸ் வந்து எனக்கு வந்து அதிகமாயிருக்கிறாங்கன்னு சொல்லி, அதாவது அந்த பெண்கள்லாம் என்ன பேசியிருக்காங்கன்னா, இவன் பார்க்கறதுக்கு ஆள் முரட்டுத்தனமா இருந்தாலும் இவனுக்குள்ள ரொமான்ஸ் நிறைய இருக்குது போலடி அப்படின்னு சொல்லி பெண்கள்லாம் பேசுறாங்கன்னு சொல்லி ஆபாசமாகவும் அருவருக்கத்தக்க வகையிலும், அதாவது அவரை சூழ்ந்து பெண்களும் குழந்தைகளும் மக்களும் நின்றுகிட்டு இருக்கிறாங்க, அதை பத்தி எந்த ஒரு கூச்ச நாச்சமும் இல்லாம பேசியிருக்கிறார். இதே வழக்கு சம்பந்தமா நடிகை விஜயலட்சுமிக்கு தமிழர் முன்னேற்ற படை தலைவர் வீரலட்சுமி வந்து பாதுகாப்பு வழங்கினாங்கன்னு சொல்லி, வீரலட்சுமி எல்லாம் என் தொட தண்டி கிடையாது, அவெல்லாம் ஒரு ஆளான்னு சொல்லி அருவருக்கத்தக்க வகையில ஆபாசமா வந்து சீமான் பேசியிருக்கிறாரு. இது போன்ற ஆபாச பேச்சுக்களையும் ஆபாச நடத்தைகளையும் எப்படி நியாயப்படுத்திக் கொள்வது என தொடர்ந்து தனக்காக பேசி வந்த சீமான் அவர்கள் பிற கட்சியில பாலியல் குற்றங்களில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு ஆதரவாகவும் சீமான் அவர்கள் பேசியிருக்கிறாரு. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு தமிழ்நாடு பாஜகவினுடைய மாநில பொதுச் செயலாளராக இருந்த KT Raghavan அவர்கள் அவருடைய கட்சியை சார்ந்த ஒரு பெண்ணிடம் வீடியோ கால் மூலமா மிகவும் ஆபாசமா வந்து நடந்துகிட்டாரு. அந்த சம்பவம் சமூக வலைதளங்கள்ல வந்து பரவிய போது சமூக வலைதளங்கள்ல ஒழுக்கம் அவசியம் சொல்லி பொதுமக்கள்லாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஏன் பாஜகவை சேர்ந்த தலைவர்களே அந்த செயலுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அப்படி ஈடுபட்ட அந்த KT ராகவனை பற்றி சீமான் அவரிடம் வந்து செய்தியாளர்கள் கேட்டபோது, அது அவருடைய தனிப்பட்ட விவகாரம், அவருடைய அறைக்குள்ள போய் கேமரா வச்சு எடுக்கிறதுக்கு யாருக்கும் வந்து ரைட்ஸ் கிடையாது. அதாவது அவருடைய படுக்கை அறையிலும் அவருடைய கழிவறையிலையும் கேமரா வச்சு போய் வீடியோ எடுக்கிறதுக்கு யாருக்கு வந்து ரைட்ஸ் இருக்குது? அப்ப அந்த செயலில் ஈடுபட்ட நபர் தான் வந்து குற்றவாளி, அவர் மீது தான் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இந்த மோசமான செயலில் ஈடுபட்ட KT Raghavan அவர்களுக்கு KT ராகவனே எதிர்பார்க்காத விதமா இவர் வந்து ஆதரவா பேசியிருந்தார். பாலியல் பயிற்சி பற்றை வைத்து நடத்தி வரும் தன்னையே மிஞ்சக்கூடிய வகையில ஒருத்தவன் இருக்கிறானேன்னு சொல்லி பொறாமைப்பட்டு கொந்தளித்த சீமான் அவர்கள், நித்யானந்தான் ஒரு கார்பரேட் சாமியார் இருக்கிறான், அவனை பார்க்கும்போது எனக்கு அதாவது அவன் நகை வச்சிருக்கிறதோ இல்லை பணம் வச்சிருக்கிறதோலாம் பார்த்தா எனக்கு வந்து எரிச்சல் கிடையாது, பொறாமை கிடையாது. ஆனால் அவன் கூட ஏகப்பட்ட ஃபிகருங்களை வச்சிருக்கிறான், அதுவும் வெள்ளைக்கார ஃபிகருங்களை வச்சிருக்கிறான்னு சொல்லி அதை பார்க்கும்போது தான் எனக்கு எரிச்சலாக இருக்குதுன்னு பாலியல் பயிற்சி பட்டறையில் பயிற்சியாளராக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் அவர்களிடம் வந்து சீமான் அவர்கள் புலம்பியிருக்கிறார். சீமான் அவர்களோடு இருக்கக்கூடிய நபர்களை பாலியல் பயிற்சி பட்டறையில் இருக்கக்கூடிய பயிற்சியாளர்கள் என்று சொல்வது எனக்கே வருத்தமாக தான் இருக்குது. அதாவது அதை சொல்றதுக்கு கூச்சமாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் இப்படி அருவருக்கத்தக்க வகையில் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக பேசிட்டு வரும்பொழுது அவர் கூட நின்றுக்கிட்டு அதை அமைதியாக இவங்கெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அது தப்புன்னு ஒரு தடவை கூட இவங்க வந்து எதிர்த்து பேசினதே கிடையாது. அதனால தான் இவங்களை அந்த வகையில் நம்ம வந்து குறிப்பிடுறதா இருக்குது. சீமானுடைய பயிற்சி பட்டறையில் இருக்கக்கூடிய பயிற்சியாளர்கள் தங்கள் தலைவருக்கு சற்றும் குறைந்தவர்கள் அல்ல என்ற நிரூபிக்கும் விதமாக அவர்களும் வந்து சில பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
அதாவது 2024 டிசம்பர் மாதம் நாம் தமிழர் கட்சி தகவல் தொழில்நுட்ப பாசறை மாநில செயலாளராக இருந்த சக்திவேல் என்பவர் அவர் நடத்தும் ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்த இளம் பெண்ணை உல்லாசத்துக்கு அழைத்தது. அதேபோல் அதே நிறுவனத்தில் 3 பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரத்தில் போலீசார் அவரை கைது செய்திருக்கிறாங்க. ஆகஸ்ட் 2024 கிருஷ்ணகிரி மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளராக உள்ள சிவராமன் பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தார் என கைது செய்யப்பட்டார். அதே ஆண்டில் இடும்பாவனம் கார்த்திக் தன்னை காதலித்து ஏமாற்றி விட்டதாக கூறி இளம்பெண் ஒருவர் ஃபேஸ்புக்கில் பதிவிட்டிருக்கிறாங்க வீடியோ. பாலியல் பொறுக்கித்தனங்களை செஞ்சுட்டு ஓடி ஒளிகிற நபர்களை நாம் அரெஸ்ட் பண்ணி அவர்களை திருத்துறதுக்கான வேலையை செய்யலாம். ஆனால் சீமான் அவர்கள் தான் செய்கிற பொறுக்கித்தனங்களையும் பிறர் செய்கிற பொறுக்கித்தனங்களையும் நியாயப்படுத்தும் விதமாகவே தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாரு. அப்போ அவருடைய மனநிலை எதை காட்டுகிறது என்றால், பெண்கள் என்பவர்கள் ஆண்களுடைய சொத்தாகவும் காம கழிப்பறையாகவும் நினைக்கிறார் என்பதையே காட்டுகிறது. இப்படிப்பட்ட நபரிடமிருந்து, அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சியிடமிருந்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களையும் மாணவர்களையும் காப்பாற்ற வேண்டியது நமது கடமையாக இருக்கிறது. மட்டுமின்றி இன்றைக்கு கார்ப்பரேட் காவி பாசிச அரசியல் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மாநிலங்களில் பற்றி படர்ந்து வருகிறது. அதாவது பழைய தப்பெண்ணங்களையும் மக்களால் கைவிடப்பட்ட பண்பாடுகளையும் பிற்போக்கு தனங்களையும் மக்களால் கைவிடப்பட்ட மொழிகளையும் தூசி தட்டி அதற்கு தூய்மை பட்டம் கட்டி மக்களை பாசிசம் தன்வயப்படுத்த முயற்சி செய்து வருகிறது. பாசிசம் தமிழ்நாட்டிலும் பற்றி படருவதற்கு சீமானுடைய பிற்போக்குத்தனமான கருத்துக்கள் சாத்தியமானதாக அமைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட இழி பிறவியையும் அவர் நடத்தி வரும் நாம் தமிழர் கட்சியையும் தமிழ் சமூகத்திலிருந்து முற்றிலுமாக விரட்டியடிக்கப்பட வேண்டும். அது மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஊருக்குள்ளேயும் நாம் தமிழர் கட்சியை அனுமதிக்க மாட்டோம் என மாணவர்களும் இளைஞர்களும் தொடர்ந்து போராட வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.